Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேர் டை பார்த்திங்கன்னா கரிசலாங்கண்ணி இலையை வச்சு தான் இந்த ஹேர் டை வந்து நம்ம வந்து செஞ்சுருக்கோம். இயற்கையாக கிடைக்கிற அந்த கீரையை வாங்கி நம்ம வந்து அதை வந்து எப்படி வந்து நம்ம க்ளீன் பண்ணி எந்த மாதிரி செய்யணும்னு ஃபுல் வீடியோ வந்து இதில் வந்து நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம முடி வளர்ச்சிக்கு கரிசலாங்கண்ணி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஏன் அப்படின்னா தலைமுடி வந்து நல்லா அடர்த்தியாக வளரணும் அப்படின்னா கரிசலாங்கண்ணி நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்திட்டு வரும்போது உங்களுக்கு வந்து முடி நல்லா வந்து அடர்த்தியாக வளரும். அதே சமயத்தில் வேர் வந்து வேர்க்கால்கள் நல்லா உறுதியாக ஸ்ட்ராங்காக இருக்கும், கருமையாக வளரும், அதே சமயம் நெருக்கமாகவும் வளரும். அந்தளவுக்கு சூப்பரான ஒரு ப்ராடக்ட். இப்போ பாருங்கள், இதுதான் கரிசலாங்கண்ணியோட லீவ்ஸ் பாருங்கள். அந்த கீரைங்கிறது இது பார்த்திங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் கிடைக்கவே கிடைக்காது. இதை நம்ம சொல்லி வச்சு தான் வாங்கணும். இது வந்து நானே வந்து ஒரு மாதமாக சொல்லி இப்போ தாங்க எனக்கே கிடைச்சிது. இது பார்த்திங்கன்னா இந்த கீரை வந்து அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் வாய்ந்ததுங்க. அதே சமயத்தில் உங்களுக்கு முடி வந்து நல்லா எப்போ நீங்கள் இதை யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அவ்வளோ கருப்பாக வளரும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு கீரைன்னு சொல்லலாம். முடி வளர்ச்சிக்கு தேவையான அத்தனை ஊட்டச்சத்தும் இந்த கரிசலாங்கண்ணி கீரையில் இருக்குது. அதுலேயே நம்ம பியூராக இந்த மாதிரி வாங்கி யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு பார்த்திங்கன்னா நூறு பர்சன்ட் அப்படியே ரிசல்ட் வந்து உங்களுக்கு வந்து கிடைச்சிடும். ஆனால் இதை வந்து நல்லா வந்து இந்த மாதிரி வந்து எல்லா இலையும் எடுத்து எடுத்து நீங்கள் வந்து ஒரு பவுலில் போட்டுட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு கீரையை வாங்கிட்டு வந்து நல்லா தட்டிடுங்க கீழே. இதே பூச்சி கீச்சி ஏதாச்சும் இருந்துச்சுனாலும் ஓடிடும். அப்புறம் நீங்கள் வந்து ஃபுல்லாக தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிட்டு தான் நம்ம யூஸ் பண்ணணும். ஏன்னா நம்ம தலைக்கு யூஸ் பண்ணுறனால ரொம்ப பார்த்து தாங்க யூஸ் பண்ணணும். கீரைங்கிறது எங்கேருந்து வருதுன்னே நமக்கு தெரியவே தெரியாது. ஸோ நீங்கள் நல்லா வந்து வாஷ் பண்ணும்போது நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லாவே வந்து நல்லா அலசி எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து உங்களுக்கு இந்த கீரை கிடைக்கல அப்படின்னா நீங்கள் ரொம்ப யோசிக்க வேணாம். கடையில் விற்கிற நாட்டு மருந்து கடை அல்லது நல்ல ஒரு ஷாப்பில் இருந்து இந்த கீரையோட பவுடரை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து வெள்ளை கரிசலாங்கண்ணி, அது மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ணணும். அது வந்து நல்லா ரிசல்ட் கிடைக்கும், அதுக்காக தான் நம்ம சொல்கிறோம். இப்போ இதை நல்லா நம்ம வாஷ் பண்ணிட்டோம். மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். இதில் வேறு எதுவுமே நீங்கள் சேர்க்க தேவையே கிடையாதுங்க. ஒரு டம்ளர் தண்ணி மட்டும் நீங்கள் அப்படியே இதில் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா எந்த அளவுக்கு அரைக்க முடியும் அந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிடுங்க. இதோட கலர் பாருங்களேன் எப்படி வந்திருக்கு அப்படி சொல்லிட்டு ரொம்ப டார்க், ரொம்பவே டார்க் க்ரீனாக வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்கு. பார்த்தா பிளாக் கலர் மாதிரியே நமக்கு கெ தெரியும். அதனால் இது வந்து டார்க் க்ரீன்னு சொல்ல முடியாது, அதுக்கும் மேலே வந்து ரொம்ப டார்க்கு. இதை வந்து நம்ம நல்லா அரைச்சிட்டோம். இப்போ வடிகட்டிக்கலாம்.
வடிகட்டி முடிச்சுக்கலாம். ஏன்னா இப்போ இப்போ வடிகட்டுற ஜல்லடை நீங்கள் யூஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா நல்ல ஒரு ஒயிட் கிளாத் எடுத்து அதில் வந்து தாராளமாக வடிகட்டிக்கலாம். இப்போ ஜாரில் இருக்கிறதுல கொஞ்சம் வந்து தண்ணி மிக்ஸ் பண்ணி நான் எடுத்து இதில் ஊற்றிட்டேங்க. இப்போ இது நல்லா வடிகட்டியாச்சு. இந்த கீரை வந்து நீங்கள் கீரை வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய இந்த சந்தை சைடெல்லாம் கிடைக்கும். கிராமத்து சைடில் நிச்சயமாக இந்த கீரைகள் ஈஸியாகவே உங்களுக்கு கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் உங்கள் வீட்டிலே ஒரு தொட்டியில் வந்து நீங்கள் ஃபார்மில் போய் அந்த சீட்ஸ் வாங்கிட்டு வந்து நீங்கள் தாராளமாக வீட்லேயே இதை வந்து வளர்த்தலாங்க. இது வந்து உங்கள் முடி வளர்ச்சிக்கு ரொம்ப ஒரு அருமையான ஒரு ப்ராடக்ட். ஸோ நீங்கள் வந்து வீட்டிலே வந்து தாராளமாக இந்த கரிசலாங்கண்ணி விதையை வந்து யூஸ் பண்ணி வளர்த்திடலாங்க. இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டோம். கலர் பாருங்கள், இப்போவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியுது, நல்லாவே ஒரு பிளாக் கலராகவே கிடைச்சிருக்கு. இந்த மாதிரி பியூராக வந்து நம்ம இலையை பயன்படுத்தும் போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குட் ரிசல்ட் வந்து நல்லாவே கிடைக்கும். இப்போ வந்து ஒரு இரும்பு கடாயில் வந்து அப்படியே நம்ம ஊற்றி ஸ்டவ்வை ஆன் பண்ணி விட்டுறலாங்க. நல்லா வந்து ஸ்டவ் வந்து ஹீட் பார்த்திங்கன்னா ஹை ஃப்ளேமில் வச்சு விட்டுருங்க. நல்லா வந்து கொதித்து வரட்டும். அட்லீஸ்ட் வந்து பத்து நிமிஷமாவது ஹை ஃப்ளேமில் நீங்கள் விட்டுருங்க. ஒரு டம்ளர் வந்து உங்களுக்கு அப்படியே ஹாஃப் டம்ளர் அல்லது அந்த மாதிரி வரணும். அந்த அளவுக்கு ஹை ஃப்ளேமில் நல்லா கொதிக்க விட்டுருங்க. நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. எப்போவுமே வந்து ஹேர் டை செய்வது செய்திருக்கு செய்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தனியாக பாத்திரங்கள் அதோட ஸ்பூன்ஸ் எல்லாமே தனித்தனியாகவே வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா நம்ம அடுத்து யூஸ் குக்கிங்க்கு வந்து யூஸ் பண்ண முடியாது. அதனால் ஏன்னா ஃபுல்லாக வந்து உங்களுக்கு பிளாக்காக வந்து அந்த பாத்திரங்கள் எல்லாமே மாறிடும். ஸோ நீங்கள் வந்து எப்போவுமே வந்து தனியாக அதுக்குன்னு வச்சுக்கோங்க. நல்லா கிளறிக்கிட்டே வாங்க. கிளறிக்கிட்டே வரும்போது கலர் வந்து அப்படியே டோட்டலாக சேஞ்ச் ஆகிடும் உங்களுக்கு. இதை முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ஆனால் ஓவர் நைட் வச்சிங்கன்னா நல்ல குட் ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இது அட்லீஸ்ட் வந்து இல்லைன்னா ஆறு மணி நேரமாவது நம்ம ரெஸ்ட்டில் விட்டு தான் இதை யூஸ் பண்ணவே முடியும். இந்த கரிசலாங்கண்ணி பார்த்திங்கன்னா மருதாணிக்கு அடுத்துன்னு சொல்லலாம். கரிசலாங்கண்ணி வந்து நல்லா முடி வந்து கருமையாக வளர்றதுக்கு நல்லாவே யூஸ் ஆகிருக்குங்க. அதனால் மட்டும்தான் நம்ம இதை எடுத்து எப்போவுமே பண்ணுறோம். இப்போ நல்லாவே கலர் பாருங்கள் சேஞ்ச் ஆகிடுச்சு, உங்களுக்கே தெரியுது. இது நல்லா இப்போ கொதிச்சிட்ருக்குது, நான் இறக்கி வச்சாச்சு. இதில் ஒரே ஒரு ப்ராடக்ட் மட்டும் நம்ம சேர்த்துக்கலாங்க. அது பார்த்திங்கன்னா ஹென்னா பவுட்ரு மட்டும் நம்ம இதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். மருதாணி இந்த மருதாணி பவுட்ரு வந்து நல்ல ப்ராடக்டாக வாங்க, குவாலிட்டியாக வாங்க, முக்கியமாக எக்ஸ்பிரி டேட் பார்த்து வாங்குங்க. ஆன்லைனில் வாங்கும்போது உங்களுக்கு வந்து ரேட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும்.
நீங்கள் வந்து இந்த மாதிரி நாட்டு மருந்து கடைகளில், டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் வந்து பார்த்து வாங்கும்போது உங்களுக்கு வந்து ரேட்டு வந்து ஃபேவராக இருக்குங்க. இதில் நான் நாலு ஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம வந்து ஓரளவுக்கு ஒரு கட்டு தான் எடுத்தோம். அந்த கரிசலாங்கண்ணி கீரைக்கு வந்து இதில் வந்து நாலு ஸ்பூன் வந்து மருதாணி பவுடர் வந்து சேர்த்துருக்கோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கோங்க. விட்டுட்டு அப்படியே நல்லா ஆறின பின்னாடி ஒரு மூடி போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம். இது நல்லா ஓரளவுக்கு ஆறின பின்னாடி வச்சுருங்க. ஏன் அப்படின்னா நல்லா இந்த மாதிரி ஹீட்டாக இருக்கும்போது நீங்கள் வச்சிங்கன்னா அதில் இருக்கிற அந்த தண்ணி எல்லாமே சேர்ந்து மிக்ஸ் ஆகிடும். அதனால் நீங்கள் நல்லா ஆறின பின்னாடி ஒரு மூடி போட்டு அப்படியே ஒரு அட்லீஸ்ட் ஆறு மணி நேரமாவது விட்டுருங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஓவர் நைட்டு நீங்கள் விட்டுட்டிங்கன்னா இன்னும் உங்களுக்கு பெஸ்ட்டு ரிசல்ட் வந்து கண்டிப்பாகவே உங்களுக்கு கிடைக்கும். அதே சமயத்தில் இந்த மாதிரி கிளறும் போதும் அந்த கட்டி இல்லாமல் பார்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ மருதாணி பவுடர் நம்ம கலந்தோம். மருதாணி பவுடர் உங்களுக்கே தெரியும் அது ரெட் கலர் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பாருங்கள், இப்போ மிக்ஸ் பண்ணும்போதே இதில் பாருங்கள் என்ன கலராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கலர் பிளாக்காக மாறிடுச்சு. இப்போ நம்ம மூடி போட்டு மூடிட்டோம். நான் ஆறு மணி நேரம் மட்டும்தாங்க மூடி வச்சுருந்தேன். ஆனால் நிச்சயமாக ஓவர் நைட்டு நீங்கள் வந்து மூடி வச்சிங்கன்னா இன்னும் வந்து நல்லா இன்னும் கரு கருன்னு கருமை நிறமாக கிடைக்கும். இது வந்து ஆறு மணி நேரத்தில் நான் எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள் எப்படி கலர் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இது வந்து நேச்சராக நம்ம செஞ்சுருக்கோம். இதில் நீங்கள் வேறு எதுவுமே நீங்கள் வந்து சேர்க்கவே வேண்டாம். இந்த ரெண்டு பொருளை மட்டும் வச்சு நீங்கள் உங்களுடைய முடிக்கு நீங்கள் தலையில் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கே தெரியும், நல்லா முடி புது முடியே வந்து உங்களுக்கு அப்படியே வளரும். லேசான முடி பார்த்தீங்கன்னா நாளடைவில் நல்லா திக்னஸ்ஸாக வளர ஆரம்பிச்சிடும். இது வந்து ஹேர் டையாக மட்டும் உங்களுக்கு இல்லாமல் ஹேர் பேக்காகவும் இந்த மாதிரி இந்த மாதிரி செய்யும்போது யூஸ் ஆகிருக்கும். ஸோ நீங்கள் நிச்சயம் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இப்போ நான் இது பாருங்கள் கையில் நல்லா எடுத்துகிட்டு வாஷ் பண்ணிட்டேன். வாஷ் பண்ணோன்னுமே பாருங்கள் எப்படி கலர் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் நிச்சயமாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இப்போ தான் நீங்கள் வந்து வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனையும் க மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இதை வந்து நீங்கள் ஒன் ஹவர் வந்து அப்படி அல்லது டூ ஹவர்ஸ் அப்படி நல்லா காஞ்ச பின்னாடி தலையை சும்மா வாஷ் பண்ணிவிட்டு மறுநாள் வந்து ஷாம்பு, முக்கியமாக ஹெர்பல் ஷாம்பு யூஸ் பண்ணுங்கள். ஒரு சப்ஸ்கிரைபர்ஸ் கூட கேட்டாங்க, என்ன ஷாம்பு வேணாலும் நான் போடலாமான்னு. நான் எல்லா வீடியோலையும் ரிப்பீட்டடாக சொல்கிறது பார்த்தீங்கன்னா ஹெர்பல் ஷாம்பு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது ஸோ நீங்கள் எப்போவுமே வந்து ஹெர்பல் ஷாம்பு யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது. அதுலேயும் ரைஸ் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி நீங்கள் உங்களுடைய தலையில் அப்ளை பண்ணும்போது நல்லாவே உங்களுக்கு வந்து எந்த ஒரு சைட் எஃபெக்ட்டும் வராது. நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.